முப்பரிமாண முத்து. காந்தியடிகளுடன் இணக்கம், இந்து muslim ஒற்றுமை, பாகிஸ்தான் பிரிவினை எதிர்ப்பு என்ற முப்பரிமாண கொள்கையில் விடுதலைக்கு போராடிய வீரர் Yakub ஹாசனின் 85வது ninavu naal 23/3/2024. மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் செல்வந்தர் குடும்பத்தில் 1875 Yakub Hasan பிறந்தார். 1901 சென்னையில் குடியேறினார். 1910 சென்னை மாகாண muslim லீக் செயலாளரானார். சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்வு பெற்றார். 1912 muslim லீக் சார்பிலும் 1920 கிலாபத் குழு சார்பிலும் இங்கிலாந்து சென்றார். 1915 காங்கிரஸில் சேர்ந்தார். விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். 1915 காந்தியடிகள் சென்னை வந்தபொழுது புகைவண்டி நிலையத்தில் வரவேற்றார். 24/4/1915 காந்தியடிகள் கஸ்தூர்பாய் தம்பதியருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் Yakub Hasan வரவேற்புரை நிகழ்த்தினார். காந்தியடிகளின் தலைமையில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து பாடுபடுவதில் பெருமை கொள்கின்றனர். நாட்டின் நலனுக்காக நீங்கள் ஏவும் எப்பணியையும் ஏற்று ஒன்றுபட்டு ஒத்துழைப்பார்கள் என்று உறுதியளித்தார். சட்டப்பேரவை பிரதிநிதித்துவம் குறித்து காங்கிரசுக்கும் muslim லீக்குக்கும் 1916 ஒப்பந்தம் ஏற்பட பெரிதும் பாடுபட்டார். கேரள மாநிலம் ஒற்றப்பாலம் என்ற ஊரில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக பேசியதால் 6 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றார். கிலாபத் இயக்கம், பஞ்சாப் படுகொலை பற்றி விவாதிக்க காந்தியடிகள் 13/8/1920 சென்னையில் ஓர் அந்தரங்க கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள Yakub Hasan அழைக்கப்பட்டார். அகமதாபாத் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்து விவாதிக்க பம்பாயில் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தார் காந்தியடிகள். அதில் பங்கேற்க india முழுவதிலும் இருந்து 23 முன்னோடிகளை அழைத்தார் காந்தியடிகள். அதில் தமிழகத்தில் இருந்து அழைக்கப்பட்ட மூவரில் Yakub ஹாசனும் ஒருவர். Yakub Hasan 1920 காந்தியடிகளின் சென்னை சுற்றுப்பயணத்தை ஒழுங்குபடுத்தினார். வேலூர் கூட்டத்தில் காந்தியடிகளின் உரையை ஹிந்துஸ்தானியில் மொழிபெயர்த்தார். 15/9/1921 சென்னையில் காந்தியடிகள் உரையாற்றிய பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். 1921 அக்டோபரில் தஞ்சாவூரில் நடந்த மாகாண காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கி உரையாற்றியதற்காக 2 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். 1912 முதல் 1920 வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 1937 சித்தூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினரானார். அமைச்சர் பொறுப்பும் ஏற்றார். 23/3/1940 Yakub Hasan இறந்தார்.